ஒரு மீனிங் ஒன்று பார்த்தேன். அந்த மீனிங் பார்க்கும்போது எனக்கு புரியவே இல்லை. என்ன இது இப்படி போட்டிருக்காங்களே அப்படின்னு தோணுச்சு. சரி, அதை உங்ககிட்ட டிஸ்கஷன் பண்ணலாம் அப்படின்றத எடுத்துகிட்டு வந்தேன். இந்த விஷயத்தை பாருங்கள். வாய்மையே வெல்லும் அப்படின்னு போட்டிருக்கு. எந்த இடத்துல போட்டிருக்கு பாருங்கள். எல்லாருக்கும் நீதி நேர்மை பொதுவாக கிடைக்கணும், தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும், நியாயமாக இருக்கிறவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்றதுனால அப்படி கொடுக்க வேண்டிய இடத்துல இந்த வார்த்தையை போட்டிருக்கு, வாய்மையே வெல்லுன்ட்டு. ஒரு தப்பு பண்ணவன், ஒரு பொறுக்கி, ஒரு திருடன், ஒரு கொலைகாரன், ஒரு சொத்தை ஏமாத்துறவன், அடுத்தவங்க பணத்தை பிடுங்குறவன், இவன்லாம் வந்து ஊமையாவாக இருப்பான்? இல்லை சாஃப்டான கேரக்டராக இருப்பானா? எவ்வளோ வாய் இருக்கும் அவங்களுக்கு. அப்போ அவங்க வாய் தானே அங்கே வெல்லும். வாய்மையே வெல்லும்னு போட்டிருக்காங்க. ஆனால் ரீசன் பிரகாரம் பார்த்தா இங்கே நீதி தான் வெல்லும், உண்மைதான் வெல்லும் அப்படின்னு போட்டிருக்கணும். ஆனால் அப்படி போடலையே. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நல்ல வாய் அதிகமாக பேசுகிறவங்க இந்த உலகத்தில் வாழலாம். இந்த வாயே பேச முடியாமல் சாஃப்ட் கேரக்டர் இருக்காங்க பாருங்கள், அவங்க இந்த பொறப்புலேயே வந்து வாய் பேச முடியாமல் இருக்காங்கல்ல அவங்க, இந்த கண் தெரியாமல் இருக்கிறவங்க, ரொம்ப சாஃப்டான கேரக்டர், இவங்க எல்லாரையும் வந்து ஒரு குழியை தோண்டி போட்டு புதைச்சிடணும் போல இருக்குது. அவங்களாம் இந்த உலகத்தில் வாழ முடியாது அப்படின்ற அர்த்தம் தான் இந்த வாய்மையே வெல்லுன்னு போட்டிருக்கு. இதை யார் எதுக்கு இங்கே சூஸ் பண்ணி வச்சாங்கன்றது எனக்கு புரியல. ஆனால் அது தப்புலேயே மிகப்பெரிய தப்பு. சட்டம் ஒரு இருட்டறை, வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து இப்போது நிறைய வக்கீலுங்க வந்து விளக்கை தேடி போகிறாங்க, விளக்கை தேடி ஓடி போகிறாங்க. ஆனால் நேர்மையானவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம சல்யூட் அடிக்கணும். அதுக்கு உதாரணம் வந்து இந்த டிராஃபிக் ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, அவரும் நேர்மையானவர் தான். பொதுமக்களுக்காக நிறைய பொது வழக்கு போட்டிருக்காரு. இப்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்க்க போனால், ஒரு நேர்மையான பிரதமரும் ஒரு நேர்மையான முதலமைச்சரும் என்னைக்கு வராங்களோ அன்னைக்கு அவங்க உன்னிப்பாக இதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வார்த்தையை மாற்றுவாங்க. வாய்மையே வெல்லுன்றதை எடுத்துட்டு நேர்மை தான் வெல்லும், இல்லை நியாயம்தான் வெல்லும் அப்படின்னு இந்த இடத்துல அவங்க வைப்பாங்க. இப்போ நேர்மையான முதலமைச்சருங்க வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். வாய்மையே வெல்லும்னா இப்போ வாய் இருக்கிறவங்க மட்டும்தான் இங்கே எல்லாத்தையும் பண்ண முடியும்னா சாஃப்டான கேரக்டர் நம்ம பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு டீம்லேயே நிறைய பேர் சாஃப்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்கெல்லாம் வாய் வச்சு பேச முடியும்? இல்லை பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் வாழ முடியும், அவங்களுக்கு மட்டும்தான் வாதாடத்துக்கு நிறைய வக்கீல் வருவாங்க. அப்போ பணமே இல்லாதவங்களுக்கு யார் தான் வருவா? இது எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது, வச்சிருக்கோம், பார்ப்போம் இந்த வார்த்தை மாறுதா, நம்மளுடைய தலையெழுத்து மாறுமா அப்படின்றது.